ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூன்றாம் ஈத்து மாடு கிடேரி கன்று, ஒரு 15 நாட்கள் ஆன கிடேரி கண்ணோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய வீடியோ பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டு இருந்தது கிடேரி கன்றுங்க, சுழி சுத்தமான கன்றுங்க. இதுதானுங்க செம்பூத்து மாடுங்க. மூன்றாம் ஈத்து ஈனிக்குதுங்க. கன்று போட்டு 15 நாட்கள் ஆகுதுங்க. மாடு சுழி சுத்தம்ங்க, கண்ணும் சுழி சுத்தம்ங்க. அருமையான கொம்பு சீருங்க. நல்ல வால் இறக்கமான மாடுங்க. நல்ல மடிகாம்பு ஓரிசலுங்க. மேவு தண்ணி தீவனம் எல்லாம் நல்ல முறைக்கு எடுத்துக்குங்க. பொம்பளை புள்ள யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கறக்கறக்கு பூ மாறுங்க. 5 நிமிஷத்தில் கறந்து எந்திரிச்சிடலாமுங்க. இதனுடைய கறவைத்திறன் பார்த்துட்டிங்கன்னா 15 லிட்டர், 7 மேலே 14 லிட்டர் கணக்கு வச்சுக்கோங்க. 14 லிட்டர் பாலுக்கு கம்மியாகாதுங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சிலுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. தேவைப்படும் நபர்கள் இந்த டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாட்டை வாங்கிக்கலாமுங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் இருக்குதுங்க.